Tamil தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் seeman அவர்கள் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பற்றி சற்று முன் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இந்த காணொலி வாயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். அண்ணன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என் உயிருக்கு இனிப்பான தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் இரண்டாவது வாக்குப்பெட்டியில் இருபத்தி இரண்டாவது வரிசை எண்ணிலிருந்த விவசாயி சின்னத்தை தேடி தேடி வாக்களித்த பத்தாயிரத்து எட்நூற்றி இருபத்தி ஏழு அன்பு உறவுகள் அனைவருக்கும் என் நெஞ்சம் நிறைந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் அளித்த ஒவ்வொரு வாக்கும் மாற்று அரசியல் புரட்சியை நிறுவிட போராடும் எளிய பிள்ளைகளுக்கு எங்களுக்கு பெருத்த நம்பிக்கையை அளிக்கிறது. கொள்கையில் தடுமாறாமல் நின்றால் சனநாயகத்தின் மீது அக்கறை கொண்ட மக்கள் கைவிட மாட்டார்கள் என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறீர்கள். தேர்தல் களத்தில் தொய்வின்றி எங்களது பயணமும் தொடர உங்களின் ஒவ்வொரு வாக்கும் ஆக்கமும் ஊக்கமும் தருகிறது. பல நூறு கோடிகளையும் பரிசு மழையையும் கொட்டி தேர்தலில் அவற்றிற்கெல்லாம் விலை போகாது அறத்தின் பக்கம் நின்று உணர்வு பூர்வமாக மக்கள் அளித்த ஆதரவு என்பது வரலாற்று சிறப்புமிக்கது. பணபலம், அதிகார பலம் பட்டியலில் அடைத்து வைத்து மக்களை சந்திக்க விடாமல் ஆளுங்கட்சியினர் செய்த சனநாயக படுகொலை, குண்டர்களை ஏவி நடத்திய வன்முறை வெறியாட்டம், தேர்தல் ஆணையத்தின் செயலற்ற தன்மை என அத்தனையும் தடைகளையும் தாண்டி இடைத்தேர்தலிலே பத்தாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழு வாக்குகளை நாம் பெற்றுள்ளோம் என்றால் பொது தேர்தலில் இது பன்மடங்காக பெருகும் என்பதில் துளியளவும் ஐயமில்லை. ஆளுங்கட்சி, எதிர்க்கட்சி, அவற்றின் கூட்டு கட்சிகள், அரசு அதிகார அமைப்புகள் என எல்லோரும் ஒன்று கூடி நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த முயன்ற தேர்தலில் நாங்கள் வீழ்ந்து விடாது மக்களாகிய நீங்கள் எங்களை தாங்கி பிடித்துள்ளீர்கள். நீங்கள் அளித்த வாக்குகள் எங்களது மட்டுமல்லாமற் தேர்தல் களத்திற்கு வர விரும்பும் அனைவரும் புதிய நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் அளித்துள்ளது. நாம் தமிழர் கட்சி சந்தித்த இடைத்தேர்தலிலே ஈரோடு கிழக்கு முதன்மை இடத்தை பெற்றிருக்கிறது. புரட்சிக்கான முதல் விதையாக இதனை பார்க்கிறேன். இரவு பகல் பாராது ஊன் உறக்கமின்றி இருக்க இடமின்றி பரப்புரையில் ஏற்பட்ட பற்பல இடையூறுகளை பொருட்படுத்தாது ஆளுங்கட்சியினரின் வன்முறை தாக்குதலுக்கு இலக்காகி குருதி சிந்தி வழக்குகளை எதிர்கொண்டு துணிச்சலுடன் அயராது மக்களை சந்தித்து வாக்கினை பெற உழைத்த என் உயிருக்கினிய எனதருமை தம்பி தம்பை அனைவருக்கும் எனது இதயபூர்வமான அன்பும் புரட்சி வாழ்த்துக்களும். உங்களின் அயராத உழைப்பும் இராணுவ கட்டுப்பாடான ஒழுங்கையும் எண்ணி எண்ணி அண்ணன் பெருமை கொள்கிறேன். தேர்தல் களத்தில் சிறிதும் சோர்வின்றி அடக்குமுறைகளுக்கு அஞ்சாது நெஞ்சூரத்துடன் அயராது உழைத்த ஈரோடு கிழக்கு தொகுதி வேட்பாளர் அன்பு தங்கை மேனகா நவநீதன் அவர்களுக்கு எனது அன்பும் வாழ்த்துக்களும். என்றாலும் விரைவில் உறுதியாக வெற்றியை பெற்று சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்துக்குள் நீங்கள் நுழைவதற்கு அண்ணன் உங்களுக்கு துணை நிற்பேன். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியான நாள் முதல் வாக்கு எண்ணிக்கை நாள் வரை களத்தில் நின்று அயராது பாடுபட்ட ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த பொறுப்பாளர்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் என் வாழ்த்துக்களும் அன்பும். நடந்து முடிந்த ஈரோடு கிழக்கு தேர்தல் களத்தில் என் தோளுக்கு துணையாக நின்று வலிமை சேர்த்த ஆதித்தமிழர் விடுதலை இயக்க பொதுச் செயலாளர் ஆ. வினோத் அவர்களுக்கும், தமிழ் தேச தன்னுரிமை கட்சி தலைவர் ஆ. வியனரசு அவர்களுக்கும், தமிழர் நல பேரியக்கத் தலைவர் சோழன் மு. களஞ்சியம் அவர்களுக்கும், மருது மக்கள் இயக்கத் தலைவர் செ. முத்துப்பாண்டி அவர்களுக்கும், தமிழர் தாயகம் கட்சித் தலைவர் செந்தில் மல்லர் அவர்களுக்கும், வனவேங்கைகள் கட்சித் தலைவர் இரணியன் அவர்களுக்கும், கருஞ்சிறுத்தையின் கட்சி கேப்டன் துரை அவர்களுக்கும், தமிழக உழைக்கும் மக்கள் முன்னேற்றி கட்சித் தலைவர் ரா. குமார் அவர்களுக்கும், சிறுபான்மை மக்கள் நலக்கட்சியின் தலைவர் பேராயர் சாம் ஏசுதாஸ் அவர்களுக்கும், அரபு பாடசாலை முதல்வர் நிலாமுதீன் அரூசி அவர்களுக்கும், தமிழ் தேசிய இஸ்லாமிய கூட்டமைப்பு வைஜி அவர்களுக்கும், அண்ணா முன்னேற்ற கட்சி தலைவர் நாட்டாமை குணசேகரனார் அவர்களுக்கும், அகில இந்திய கிறிஸ்துவ வாலிபர் முன்னேற்ற இயக்க தலைவர் ஏஜி சேசுவா ஸ்டீவன் அவர்களுக்கும், மலைநாடு மக்கள் கட்சி தலைவர் ராமசாமி அவர்களுக்கும், சமூக நீதி பேரவை முனைவர் பால்ராஜ் குணா அவர்களுக்கும், ஏவிஎம் அறக்கட்டளை தலைவர் முனைவர் பாபு மயிலன் அவர்களுக்கும், வீரமிகு அமரன் இயக்கத் தலைவர் முருகன் அவர்களுக்கும், ஜனநாயக எழுச்சி தலைவர் இ கே சிலம்பரசன் அவர்களுக்கும் மற்றும் ஆதரவளித்த பல்வேறு அமைப்புகளுக்கும் ஆதரவளிக்கும் நால்வகை நாடுகின்ற நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட கட்சிகள் கொடுத்த பணம் பொருட்களை துச்சமென மதித்து மாற்றத்தை நாம் தமிழர் கட்சியால் மட்டுமே ஏற்படுத்த முடியும் என்று நம் மீது பெருத்த நம்பிக்கையோடு நமக்கு வாக்களித்த ஒவ்வொருவரின் நம்பிக்கையையும் காப்பாற்ற ஒன்றுக்கு ஆயிரம் மடங்காக இன்னும் வீரியமாக களத்தில் உழைப்பினை செலுத்த நாம் அனைவரும் அணியாகுவோம். இலக்கு ஒன்றுதான், நம் இனத்தின் விடுதலை. புரட்சி எப்போதும் வெல்லும், அதை நாளை பெறவிருக்கும் நாம் தமிழர் வெற்றி சொல்லும் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காரு. இது குறித்து நான் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத பின்னூட்டத்தில் தெரிவிங்க.